போன வீடியோவில் ஆரி ஒர்க் ப்ளவுஸோட பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அதனோட தொடர்ச்சியாக ஃப்ரண்ட் பீஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எதுக்காக நான் பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, ஆரி ஒர்க் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நீங்கள் அதை கட் பண்ணுறது, ப்ளவுஸ் கட் பண்ணுறது. அதனால தான் உங்களுக்கு நான் தெளிவாக புரியணுன்றதுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இது எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இது வந்து நம்ம ஏற்கனவே பேக் பார்ட் கட் பண்ணிட்டோம். இப்போது இந்த லைனிங் கிளாத்தை வந்து நீங்கள் அப்படியே இப்படி திருப்பிக்கணும். இப்போது என் பக்கம் வந்து இந்த ஓப்பன் சைடு வந்துடணும், உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கணும். ஏன் இந்த மாதிரி திருப்புறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து இப்படி மார்க் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு லைனிங் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். இப்போது பேக் பார்ட் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு இதனோட அவுட்லைனை நீங்கள் அப்படியே வரைஞ்சிருங்க. இந்த பேக் பீஸில் ஸ்லாண்டிங்காகவே இருந்தாலும் நீங்கள் அதை ஸ்ட்ரெயிட் பண்ணி வரைஞ்சிக்குங்க. அப்புறமா இந்த நம்ம ஷோல்டரில் வந்து தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் உங்கள் கழுத்து வந்து வரைய ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம பேக் பீஸில் எப்படி இந்த இடம் கழுத்து வந்து ஷேப் பண்ணி கட் பண்ணாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட்டிருப்போம் இல்லைங்களா, இந்த கழுத்து பகுதியையும் சேர்த்தே நம்ம கட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயும் வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போது இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோல்டு பண்ண பக்கமும் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பேக் நெக்கோட ரெடி அளவு, தையலுக்கான அளவு, அதையும் நான் இங்கே வந்து மார்க் பண்ணுறேன். இப்போது உங்களோட பேக் பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த கைக்குழி வெட்டுறதுல நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது, அதை இப்போ நான் கிளியர் பண்ணுறேன். நம்ம ஏற்கனவே பேக் பீஸில் எல் ஷேப் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்லேயும் இப்படி எல் ஷேப் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல் ஷேப் போட்டுட்டு இப்போது நம்ம இது வந்து பேக் பார்ட்டோட ஆம் ஹோல் ரவுண்டு சரிங்களா. இப்போ அந்த ஆம் ஹோல் ரவுண்டில் கரெக்டாக இந்த சென்டர் நான் உங்களுக்கு கோடு போட்டே காமிக்கிறேன். இதுதான் வந்து சென்டர் சரிங்களா. இப்போது மேலேருந்து இந்த ஆம் ஹோல் ரவுண்டில் உங்கள் டேப்பை வச்சு ஒரு அரை இன்ச் வந்து நீங்கள் மைனஸ் பண்ணணும்.
ஒரு அரை இன்ச் மைனஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போது இங்கேருந்து நீங்கள் மேலேருந்து பண்ணணுமா இல்லை இதில் மட்டும் பண்ணால் போதுமான்னு கேட்டீங்க. இப்போது நம்ம இது வந்து ரவுண்ட் சரிங்களா? இதுக்கு மேலே ஒரு ஒன் ஒரு இன்ச்சு அளவு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அரை இன்ச்சோட ஷேப்பை வந்து ஒரு கேர்வாக கொண்டு வரணும். இங்கேருந்து தான் கொண்டு வரணும், இதுக்கு மட்டும் பண்ணக்கூடாது சரிங்களா? இதுதான் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு. நீங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷோல்டரில் நான் அந்த மேலேருந்து தான் நம்மளுக்கு சுருக்கம் வரும் அதிகமாக. அதனால் இங்கேருந்து கட் பண்ணிங்கன்னா தான் அந்த மேலேருந்தே அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் வர சுருக்கத்தை நம்மளால் கம்மி பண்ண முடியும். அதனால் இங்கேருந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ப்ளவுஸோட கப் ஷேப் எப்படி மார்க் பண்ணுவாங்க தான் சொல்கிறேன். உங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஊக் பட்டி எந்த பக்கம் தச்சிருக்காங்களோ அதை வச்சு தான் நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போது உங்கள் ஷோல்டரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுலேயே நம்ம அரை இன்ச் வந்து தையலுக்கான அளவு நம்ம விட்டுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். தையலுக்கான அளவெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி வச்சுட்டு உங்களோட ஃப்ரண்ட் பீஸ் நெக்கு, உங்களோட ஃப்ரண்ட் நெக் எங்கே வருதுன்னு சொல்லி இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுலாம் கரெக்டாக மார்க் பண்ண சொல்கிறேன். இந்த ஸ்லீவ் வந்து இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கம் இப்படி போகிற மாதிரி இப்படி வச்சுக்கணும். ஆம் ஹோல் ரவுண்டாண்டா இப்படி வந்துடணும். ஆம் ஹோல் ரவுண்டு கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் தான் நீங்கள் நெக் வந்து வரையணும். இப்போது ரெடி அளவில் நெக் வந்து மார்க் பண்ணலாம். இது வந்து ரெடி அளவு. இதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு. அதை வந்து நான் அப்படியே மார்க் பண்ணுறேன். நீங்கள் இங்கே தானே கட் பண்ண சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு நெக் வரைகிறீங்க அப்படின்னா, இந்த நெக்கு வரைகிறதுக்கான காரணம் வந்து நம்ம டாட் எல்லாம் மார்க் பண்ணணும். அதுக்கு இந்த நெக்கோட அளவு வந்து நம்மளுக்கு தேவை. அதனால தான் நான் வந்து இங்கே ரெடி அளவும் தையலுக்கான அளவு நெக்கும் மார்க் பண்ணுறேன். இப்போது இந் இது வந்து பேக் பீஸோட மார்க்கிங் சரிங்களா. இதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஊக்குப்பட்டியோட அளவு வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே வர அந்த அரை இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு சப்போஸ் இங்கேயே வந்து ப்ளவுஸில் கரெக்டான அளவு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி வெளிப்பக்கமாக அரை இன்ச்சு வந்து எடுக்கணும். ஏன் அந்த அரை இன்ச்சு அப்படின்னா நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு உள்ள கிளாத் வந்து விட்டு மடித்து தைச்சிட்டு இருப்பாங்க.
அதனால் அந்த அரை இன்ச் வந்து நம்மளுக்கு தேவை. இங்கே நீங்கள் விடாமல் தச்சிட்டிங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னா, இந்த ஆம் ஹோலில் இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு இப்படி மாட்டும் போது நம்மளுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்டா அழுத்துற மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த அரை இன்ச் வந்து நீங்கள் விட்டுக்கோங்க. இதோட சேர்த்து தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ரெடி அளவு. இப்போ இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு டாட் எல்லாம் மார்க் பண்ணலாம். இப்போ எடுக்கிற அளவுகள் எல்லாமே ரெடி அளவில் தான் எடுக்கணும். இது தையலுக்கான அளவு, இது தையலுக்கான அளவு, இதுதான் ரெடி அளவு. உங்களோட ப்ளவுஸோட ரெடி அளவு தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸையும் யாக் பட்டியையும் ஜாயின் பண்ண இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ரெடி அளவு மார்க் பண்ணுங்கள். அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்கள். அதுக்கும் கீழே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்கள். எதுக்காக இந்த அரை இன்ச் அப்படின்னா, முதல் அரை இன்ச் வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸில் வர டாட் பிடிக்கிறதுக்கு, ரெண்டாவது வர அரை இன்ச் வந்து யாக் பட்டியோட ஃப்ரண்ட் பீஸை ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்த யாக் பட்டி ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அங்கே வந்து டேப் வச்சு அளந்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மெயின் டாட் வந்து பிடிச்ச இடம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி தான் மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம மூணு இன்ச் இருக்குது. அந்த மூணு இன்ச்சை வந்து இந்த தேர்ட் லைனில் வச்சு உங்கள் டேப்பை இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வச்சு ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ஏன் ஸ்லாண்டிங்காக வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம மெயின் டாட் கண்டுபிடிக்கும் போது கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம ஸ்லாண்டிங்காக வைக்கிறோம். நம்மளோட யாக் பட்டியிலையுமே நீங்கள் அப்படி தான் பார்க்கலாம், ஸ்லாண்டிங்காக தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம ஸ்லாண்டிங்காக மார்க் பண்ணுறோம். மூணு இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஷோல்டரோட சென்டரில் வச்சு மெயின் டாட் வந்து மார்க் பண்ணுவோம். உள்ளே இந்த மாதிரி டாட் வந்து மடித்து தைச்சிருப்பாங்க, அதை இப்படி வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களோட டாட் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு. இது வரைக்கும் வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஷோல்டரோட சென்டரில் வைக்கணும். வச்சு மார்க் பண்ணணும். சும்மா ஒரு ப்ரெஸ் கொடுங்க போதும். ரொம்ப இழுத்திங்கன்னா அப்புறம் டாட்டோட ஷேப் லென்த் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகும். கரெக்டாக அந்த தையலுக்கான அளவில் வச்சு இந்த ரெடி அளவில் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி ஒரு மார்க் பண்ணிங்கன்னா உங்களோட டாட்டோட அளவு வந்து தெரியும். இதுதான் வந்து உங்களோட டாட்டோட லென்த்து. சரிங்களா? அடுத்தது இதுக்கிடையே இருக்க தூரம் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கணும். மடித்து தச்சிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து எவ்வளோ அளவுன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். உள்ளே தச்சிருப்பாங்க, இருந்தாலும் நீங்கள் இப்படி கொஞ்சம் நேரம் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட அளவு வந்து தெரியும்.
இது வரைக்கும் உள்ள துணி இருக்குது. ஒன் இன்ச் வருது. இப்போ இந்த ஒரு இன்ச்சை தான் நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு, சரிங்களா? அடுத்து நீங்கள் மார்க் பண்ணுற அளவு வந்து இந்த ஃபஸ்ட்டு புள்ளியிலேருந்து அதுக்கு அடுத்து தான் வரணும். ஒரு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவை மாற்றக்கூடாது, சரிங்களா? இது வந்து ரெடி அளவு. இதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை மாற்றணும். ஒன் இன்ச்சு, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஒன் இன்ச்சு. இப்படி தான் நீங்கள் மெயின் டாட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ டாட்டோட லென்த் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ உள்ளே தச்சிருக்காங்க இல்லைங்களா, இது வரைக்கும் தச்சிருக்காங்க. நீங்கள் சும்மா கை வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எது வரைக்கும் தச்சிருக்காங்கன்றது தெரியும். ரெண்டரை இன்ச் வருது. அந்த ரெண்டரை இன்ச்சு வந்து நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இப்போது இந்த ஷோல்டரோட சென்டரில் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு இந்த டாட் லென்த்தை வந்து மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா, அந்த டாட்டோட லென்த்தையும் இது போல் கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த சைடோட அளவு. சைடு அளவு வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம பேக் பார்ட்டில் ஏற்கனவே தையலுக்கான அளவுக்கு நான் அரை நம்ம அரை இன்ச்சு விட்டுருப்போம். அதனால் மறுபடியும் தையலுக்கான அளவு விட வேண்டாம். இந்த ரெடி அளவில் மார்க் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அந்த ரெடி அளவில் உங்களோட ப்ளவுஸோட ரெடி அளவை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டையும் யாக் பட்டியையும் ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு ரெடி அளவு ஒரு மார்க் பண்ணுங்கள். இங்கே என்னோட யாக் பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்கு, அதை வந்து நான் ஒரு மார்க் பண்ணுறேன். அதுக்கு கீழே ஃப்ரண்ட் பீஸையும் ஜா யாக் பட்டியையும் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான தையலுக்கான அளவு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அந்த ஷேப் வரைஞ்சிடலாம். இப்போது நீங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் வச்சு இப்படி மார்க் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த மெயின் டாட் இதுதான் நம்மளுக்கு நடுப்புள்ளி, சரிங்களா? இந்த நடுப்புள்ளி வரைக்கும் தான் இப்போது அந்த கோடு வரணும். அதே மாதிரி இதையும் இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணியாச்சு. இங்கே மார்க் பண்ண ஒன் இன்ச்சு நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஏன் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம இந்த டாட் பிடிக்கும் போது நம்மளுக்கு இந்த ஷேப் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று கீழே இறங்குன மாதிரி இருக்கும், ஒன்று மேலே ஏறின மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த இது மார்க் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த சென்டர் மண் மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஊக்குப்பட்டி வரண்ட வர டாட் எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்படி ரெடி அளவில் வச்சுட்டு இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். அந்த டாட் பிடிச்சிருப்பாங்க ஏற்கனவே, அதோட டாட்டை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ஊக்குப்பட்டியாண்ட வர டாட்டோட அளவும் இந்த மெயின் டாட் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடுவில் இருக்க அளவு வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரெண்டே கால் இன்ச்சு இருக்குது. அந்த ரெண்டே கால் இன்ச்சை நம்ம இங்கே ஸ்லாண்டிங்காக மார்க் பண்ணணும். எந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே புள்ளி வச்சுருப்போம், ஏற்கனவே அவங்க கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை பார்த்து தான் நம்ம மார்க் பண்ணணும். ரெண்டே கால் இன்ச்சு. அடுத்ததாக நம்ம வரைய போகிற டாட் வந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட்டு. அதை நீங்கள் இங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, அளவு ப்ளவுஸு, அதில் வந்து மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல கரெக்டாக ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல உங்கள் டேப்பை வச்சு இந்த டாட் வந்து பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட அது வரைக்கும் என்ன அளவுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அஞ்சு அஞ்சரை இன்ச்சு இருக்குது எனக்கு. அந்த அஞ்சரை இன்ச்சை தான் நான் வந்து இங்கே மார்க் பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே ரெடி அளவில் வந்து தான் எடுத்திருக்கோம் அளவு. அந்த ரெடி அளவுலேயே இப்படி வச்சு அஞ்சரை இன்ச்சு எங்கே வருதுன்னு சொல்லி மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல எனக்கு வருது. இந்த மாதிரி நீங்கள் இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் கரெக்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த அளவு மார்க் பண்ணும்போது எந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணணும் அப்படின்றது தெரியும். இல்லைனா நீங்கள் ரெண்டு இன்ச்சு கேப் வருது அப்படின்னா நம்ம இப்படி மார்க் பண்ணுருவோம், இப்படி மார்க் பண்ணுருவோம், தெரியாது இல்லைங்களா. அதனால் இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிங்கன்னா டாட் மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட் வந்து மார்க் பண்ணலாம். இந்த டாட்டுக்கும் மெயின் டாட்டுக்கும் என்ன அளவுன்னு சொல்லி பார்க்கலாம். டேப் வச்சு பாருங்கள், ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. இந்த டாட்டோட அளவு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு. இப்போ அதையும் நம்ம மார்க் பண்ணிடலாம். கரெக்டாக இந்த புள்ளியை பார்த்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போது இந்த ரெண்டு டாட்டும் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமான்றதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் இந்த ரெண்டு டாட்டையும் மா அளந்து பாருங்கள். ஊக்குப்பட்டி ஆண்ட வர டாட்டும் ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட்டும் இது மாதிரி அளந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு புள்ளி மூணு. அந்த ரெண்டு புள்ளி மூணு வந்து இதில் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு புள்ளி மூணு கரெக்டாக இருக்குது.
இப்போது இங்கேருந்து இதுக்கு ஒரு கோடும், இங்கேருந்து இதுக்கு ஒரு கோடும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணும்போது இங்கேருந்து தான் கட் பண்ணணும், சரிங்களா? இதனோட கழுத்தை வந்து நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆம் ஹோல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது அந்த கைக்குழியையும் சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது இப்படி மடித்து இந்த மெயின் டாட் இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு we cut பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஒன் இன்ச் விட்டுருப்போம் இல்லைங்களா ரெண்டு பக்கமும், அந்த ஒன் இன்ச்லேயும் இப்படி மடித்து we cut பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஊக்குப்பட்டி ஐப்பட்டி அண்ட வர டாட்டையும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மெயின் கிளாத்தோட ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் தைக்கிறதுக்கு. ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட்டையும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பின்னாடியும் நம்மளுக்கு மார்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த டாட் எல்லாம் இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குது. இதே மாதிரி நம்மளுக்கு அடுத்த பக்கம் இருந்தால் தான் நம்மளால் தைக்க முடியும் இல்லைங்களா, எது வரைக்கும் டாட் வரும்னு. அது எப்படி மார்க் பண்ணணும்னா இந்த ஷார்ப்பாக இருக்க பொருளை வச்சு சும்மா இந்த டாட்டெல்லாம் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், இதனோட ட்ரேஸ் வந்து அந்த பக்கம் வந்துடும். இந்த பக்கம் வந்துருச்சுங்களா, இதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். ஆரி ஒர்க்குக்கு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணிங்கன்னா தான் தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நெக்கோட ஷேப் வந்து கொஞ்சம் கிராண்டாக வச்சுருக்காங்க அப்படின்னா இதே மாதிரி நெக் சைஸை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது உங்களுக்கு சரியாக வராது. ஏன்னா கிராண்டாக இருக்கும்போது கொஞ்சம் அகலமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ என்னோடய நெக் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். இதே சைஸை நான் கண்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கமாக வரலாம். அதனால் நம்மளுக்கு அந்த நெக்கோட ஷேப் வந்து கொலாப்ஸ் ஆகிடும் தைக்கும்போது, ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஃபினிஷிங்காகவே இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கழுத்தை வெட்டும்போது இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி லைனிங் கட் பண்ணும்போதே நீங்கள் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து அந்த நல்ல கிளாத்தில் வச்சு தைக்கும்போது நம்மளுக்கு பார்க்க லுக்காக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். அங்கங்கே சுருக்கம் இல்லாமல் நம்ம போட்டிருக்க டிசைன் வந்து அழகாக தெரியும். அதுக்காக தான் நம்ம லைனிங்கில் வந்து இவ்வளோ நுணுக்கமாக செய்கிறோம் வேலை. அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதுக்கு யாக் பட்டி எப்படி மார்க் பண்ணுங்கிறத இப்போ சொல்கிறேன். இப்போ யாக் யாக் பட்டி மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் யாக் பட்டி மார்க் பண்ணும்போதும் இந்த ஊப்பட்டி தைச்சிருக்காங்க இல்லைங்களா, அதே பக்கம் தான் மார்க் பண்ணணும்.
கீழேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. துணி கொஞ்சம் யாக்பட்டிக்கு நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் முக்கால் இன்ச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே உங்கள் அளவு ப்ளவுஸோட யாக்பட்டி வச்சு மார்க் பண்ணலாம். எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃப்ரண்ட் பீஸில் ஏற்கனவே ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக அரை இன்ச் விட்டுருப்போம் இல்லைங்களா, அதே அரை இன்ச் வந்து நம்ம இங்கேயும் விடணும். ஏன்னா இதுவும் ஃப்ரண்ட் பீஸோடு சேர்றது தான். இங்கேயும் நம்மளுக்கு ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு வேணும். அதனால் இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே அரை இன்ச்சு வந்து கீழே தையலுக்கு முக் அரை இன்ச்சு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருப்போம் இல்லைங்களா, அதுக்கு மேலே உங்களோட அளவு ப்ளவுஸை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் பீஸோட யாக்பட்டி ஜாயின் பண்ண இடம் வந்து இருக்கும், அதில் வந்து ரெடி அளவு ஒரு அளவு மார்க் பண்ணுங்கள். இது வந்து யாக்பட்டி ஜாயின் பண்ண இடம், அங்கே வந்து ரெடி அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு. இப்போ எப்படி நம்ம இந்த இடத்துல தையலுக்கான அளவு மார்க் பண்ணோமோ அதே மாதிரி இங்கேயும் தையலுக்கான அளவு மார்க் பண்ணணும். அப்போ தான் இந்த ரெண்டு அளவுகளும் சேர்ந்து தைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தையலுக்கான அளவு மார்க் பண்ணதுக்கப்புறமா அடுத்த அளவு மார்க் பண்ணலாம். அடுத்த அளவு எங்கே மார்க் பண்ணணும் அப்படின்னா, இங்கே மெயின் டாட் பிடிக்கிற இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்மளோட யாக்பட்டி வந்து கொஞ்சம் கர்வாக இறங்கி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த பஸ்ஸை பஸ்ட்டில் நம்மளோட ப்ளவுஸ் நிற்கும் போது அழுத்தாமல் இருக்கும். அதனால தான் இந்த இடத்துலையும் நம்ம மார்க் பண்ணுறது. இப்போ இங்கே தையல் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இப்படி கை வச்சுக்கிட்டு இப்படி மேலே வந்து உங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்திங்கன்னா அந்த ரெடி அளவு வந்து உங்களுக்கு தெரியும். அதை இப்படி மார்க் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ப்ளவுஸு சைடு சைடு பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து எந்த இடத்துல உங்களுக்கு அந்த யாக்பட்டி சைடு பிடிக்கிறது ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி மடிச்சிங்கன்னா இதனோட ரெடி அளவு தெரியும். அவ்வளோதான். யாக்பட்டி ரொம்ப ஈஸி மார்க் பண்ணுறதுக்கு. ஆனால் கரெக்டாக இந்த மூணு அளவுகளும் மார்க் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்காக வரும். இப்போ இதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு மேலேயும் தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணு கோட்டையும் ஒன்றா சேர்த்துடலாம். சைடில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருவோம். அதனால் நீங்கள் சைடு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இங்கே யாக் பட்டி இப்படி மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் மெயின் கிளாத்தோடு தைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், யாக் பட்டி நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு தப்பாக வருமோன்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க யாக் பட்டியோட அளவு தப்பாக இருக்குமோன்னு உங்களுக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா இந்த மெயின் டாட் இருக்குது இல்லைங்களா, இதை இப்படி மடித்து உங்களோட யாக் பட்டிக்கு இங்கே தையலுக்கான அளவு விட்டுருப்போம் இல்லைங்களா, அதுக்கு மேலே இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். ஏன்னா இது இப்படி மடித்து இப்படி தைக்கும்போது இந்த ரெடி அளவெல்லாம் இந்த தையலுக்கான அளவெல்லாம் இப்படி தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இங்கே பாருங்கள், ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கான ரெடி அளவு, இந்த பக்கம் சைடு பிடிக்கிறதுக்கான அளவு. இதே அளவு கூட நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு கூட நீங்கள் அதை ஷேப் பண்ணிக்கலாம். இப்போவே கூட நான் வந்து தைச்சதுக்கப்புறம் தான் இதை கட் பண்ணி எடுப்பேன். அதனால தான் ஒரு அரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ நான் இந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா விடுவேன் யாக்பட்டிக்கு. அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு முறையும் வீடியோ பார்க்குறதுக்கு பதிலாக ஒரே ஒரு தடவை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது ப்ளவுஸில் கட் பண்ணுறதுக்கு. அதுவும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நுணுக்கமாக நீங்கள் கட் பண்ணி தைக்கும் போது தான் அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங்கே ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நீங்கள் தைங்க, கண்டிப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அழகாக வரும். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மட்டும் இல்லை, டிசைனர் ப்ளவுஸாக இருந்தாலும் நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் இதே மெத்தட் தான். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். அடுத்த வீடியோவில் ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு லைனிங் வச்சு எப்படி நம்ம கை மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான், பின் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே உங்கள் லைனிங்கை இங்கே வைக்கணும். அது எப்படி வைக்கணும் அப்படின்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.